வணக்கம் மக்களே, நீங்க பார்க்குறது தி லோன் வுல்ஃப்ஸ் சேனல். நான் எஸ்கே. இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பிரிட்டிஷ் வார் ஃபிலிமா எடுக்கப்பட்டு வெளிவந்த படமான நைன்டீன் செவன்டீன் படத்தோட முழு கதை விளக்கத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நைன்டீன் செவன்டீன் இந்த படத்தோட ஸ்டோரி பிளாட் என்னன்னா, நைன்டீன் செவன்டீன்ல ஜெர்மன்ஸ்க்கும் பிரிட்டிஷ்க்கும் வார் நடந்துகிட்டு இருந்த காலகட்டத்தில் ஜெர்மன்ஸ் ஒரு பிரிட்டிஷ் யூனிட் அட்டாக் பண்ண பக்காவா பிளான் பண்ணி பிரிட்டிஷ் முதல்ல அட்டாக் பண்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பிரிட்டிஷ் யூனிட்க்கு ஜெர்மன்ஸோட இந்த பிளான் தெரிஞ்சிடுது. ஸோ பிரிட்டிஷ் ஆபீசர்ஸ் ரெண்டு பிரிட்டிஷ் சோல்ஜர்ஸை அந்த இன்னொரு பிரிட்டிஷ் யூனிட் பண்ண போற அட்டாக்கை தடுக்க சொல்லி ஒரு ஆர்டரை கொடுத்து அதை டெலிவரி பண்ண அனுப்புறாங்க. சோல்ஜர்ஸ் ரெண்டு பேரும் எப்படி ஆபத்தான பாதையெல்லாம் கடந்து அந்த ஆர்டரை கரெக்டான டைம்க்கு கொண்டு போய் அந்த இன்னொரு யூனிட் கிட்ட டெலிவரி பண்ணி எக்கச்சக்க சோல்ஜர்ஸோட உயிரை காப்பாத்த போறாங்கன்றது தான் நைன்டீன் செவன்டீன் படத்தோட கதை. சரி வாங்க, இப்ப நம்ம நைன்டீன் செவன்டீன் படத்தோட முழு கதை விளக்கத்தை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் நைன்டீன் ஃபோர்டீன்ல இருந்து நைன்டீன் எயிட்டீன் வரைக்கும் நடந்தது. இந்த war allied powers and central பவர்ஸ்ன்ற ரெண்டு குரூப் ஆஃப் கண்ட்ரீஸ்க்கு நடுவுல தான் நடந்தது. ஆலைட் பவர்ஸ் குரூப்ல France, United Kingdom, Russia, Italy, United ஸ்டேட்ஸ்லாம் ஒன்னா இருந்தாங்க. அப்புறம் சென்ட்ரல் பவர்ஸ் குரூப்ல ஜெர்மன், பல்கேரியா, ஆஸ்திரியா, ஒட்டமன் எம்பையர்லாம் ஒன்னா இருந்தாங்க. ஏப்ரல் சிக்ஸ் நைன்டீன் செவன்டீன் அன்னைக்கு ரெண்டு பிரிட்டிஷ் லான்ஸ் கார்பரல்ஸ் ஒரு மரத்தடிக்கு கீழே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. அதுல ஒருத்தனோட பேரு டாம் பிளேக், இன்னொருத்தனோட பேரு வில்லியம் ஸ்கோஃபீல்டு. டாமோட சார்ஜென்ட் அங்க வந்து அவனை எழுப்பி உன் கூட யாரையாவது கூப்பிட்டுக்கிட்டு உடனே என் கூட வான்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. டாம் பிளேக் உடனே அவனோட பக்கத்துல இருந்த அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டான வில்லியம் ஸ்கோஃபீல்டை எழுப்பி அவனையும் கூப்பிட்டுக்கிட்டு கிளம்புறான். வில்லியம் டாம்க்கு வந்திருந்த லெட்டரை டாம்கிட்ட கொடுக்க டாமும் அதை படிச்சு பார்த்துட்டு உள்ள வச்சுட்டான். இன்னைக்கு வில்லியம்க்கு எந்த லெட்டரும் வரல. டாம் அவனுக்கு பயங்கரமா பசிக்குதுன்னு சொல்றான். அப்ப வில்லியம் அவன்கிட்ட இருந்த பிரெட்ல கொஞ்சத்தை பிச்சு அதை டாம்க்கு சாப்பிட கொடுக்கறான். வில்லியம்க்கு அடுத்த வாரம் லீவ் கிடைச்சிருக்கு, அதனால அவன் வீட்டுக்கு போயிடுவான். ஆனா டாமோட லீவ் கேன்சல் ஆகிட்டு அதனால அவன் அங்க வேலை பார்த்து தான் ஆகணும். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடந்து அவங்களோட ட்ரென்ச்சஸ் லைன்குள்ள வந்துட்டாங்க. இந்த பிரிட்டிஷ் சோல்ஜர்ஸ் ரெண்டு பேரும் இப்ப பிரான்ஸ்ல இருக்க ஒரு பிரிட்டிஷ் ட்ரென்ச்குள்ள தான் இருக்காங்க. ஜெர்மனி இப்ப பிரான்ஸை கேப்சர் பண்ண தீவிரமா பிரான்ஸ்ல வார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ பிரான்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண பிரிட்டிஷ் ஆர்மி இங்க வந்து அவங்களை எதிர்த்து வார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
லான்ஸ் கார்பரல்ஸ் ரெண்டு பேரும் அவங்களோட சார்ஜென்ட்டை ஃபாலோ பண்ணி போறாங்க. கடைசியா சார்ஜென்ட் ஒரு ரூம்க்கு முன்னாடி போய் நின்னு ரூம்குள்ள ஜெனரல் எரின்மோர் இருக்காருன்னு சொல்லி வார்ன் பண்ணி ரெண்டு பேரையும் உள்ள கூப்பிட்டு போறாரு. ரெண்டு பேரும் உள்ள போறானுங்க. அங்க சில முக்கியமான மிலிட்டரி அபிஷியல்ஸ்லாம் இருக்காங்க. கூடவே ஜெனரல் எரின்மோரும் இருக்காரு. டாம் பிளேக்கு ஜோசப் பிளேக்னு ஒரு எல்டர் பிரதர் இருக்கான். அவன் செகண்ட் டெவன்ஸ்ன்ற டிவிஷன்ல லூட்டினண்டா இருக்கான். அது எல்லாமே ஜெனரல் எரின்மோருக்கு தெரிஞ்சிருக்கு. டாம்க்கு மேப்ஸ நல்லா யூஸ் பண்ண தெரியும், அதுவும் எரின்மோருக்கு தெரிஞ்சிருக்கு. டாம் பிரதர் லூட்டினண்டா இருக்க செகண்ட் டெவன்ஸ் டிவிஷன் இங்க இருந்து கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு. ஆனா இந்த ரெண்டு டிவிஷனுக்கும் நடுவுல இருக்க லேண்ட்ஸை ஜெர்மன்ஸ் அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. இப்ப ஜெர்மன்ஸ் ஏதோ ஒரு புது பிளான் பண்ணிட்டு அந்த இடத்த மொத்தமா காலி பண்ணிட்டு நைன் மைல்ஸ் தூரத்துல அவங்க கிரியேட் பண்ணிருக்க புது லைனுக்கு போயிட்டாங்க. செகண்ட் டெவன்ஸோட கமாண்டர் தான் கர்னல் மெக்கன்சி. அவரு புது லைனுக்கு போன ஜெர்மன்ஸ் அட்டாக் பண்ணி அவங்கள காலி பண்ண முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா கர்னல் மெக்கன்சி அவரோட டிவிஷனால தான் ஜெர்மன்ஸ் பின்வாங்கிட்டதா ஸ்ட்ராங்கா நம்புறாரு. ஜெனரல் எரின்மோருக்கு ஜெர்மன்ஸோட புது லைன்ஸோட புது ஏரியல் போட்டோஸ் கிடைச்சிருக்கு. அதுபடி அவங்களோட லைன் மூணு மைல் தூரத்துக்கு இருக்கு. அதுல ஃபீல்டு ஃபோர்டிபிகேஷனும் இருக்கு, பாதுகாப்பான டிஃபென்ஸும் இருக்கு. அதோட இது வரைக்கும் யாரும் பார்க்காத புது ஆர்டிலரி ஃபயரிங் சிஸ்டமும் இருக்கு. நாளைக்கு காலையில செகண்ட் டெவன்ஸ் ஜெர்மன் நியூ லைனை அட்டாக் பண்ண போறாங்க. ஆனா அது ஜெர்மன்ஸோட டிராப்னு செகண்ட் டெவன்ஸ்க்கு தெரியாது. ஜெனரல் எரின்மோரால செகண்ட் டெவன்ஸ டெலிபோன் மூலியமா வார்ன் பண்ணவும் முடியாது. ஏன்னா ஜெர்மன்ஸ் அவங்களோட பழைய லைன்ல இருந்து கிளம்பும் போது டெலிபோன் லைன்ஸையும் டேமேஜ் பண்ணிட்டு தான் கிளம்பியிருக்காங்க. அதனால செகண்ட் டெவன்ஸை கான்டாக்ட் பண்ணவும் முடியாது. ஜெனரல் இந்த ரெண்டு கார்பரல்ஸையும் இக்கோஸ்ட் டவுனுக்கு பக்கத்துல இருக்க கிராஸ் ஹில்ஸ் வுட்ல இருக்க செகண்ட் டெவன்ஸ் கமாண்டர் கிட்ட அவங்க பண்ண போற அட்டாக்கை தடுக்கிறதுக்கான ஆர்டரை கொடுத்து அந்த அட்டாக்கை தடுக்க சொல்றாரு. கார்பரல்ஸ் இந்த மிஷனை கரெக்டா முடிக்கலன்னா ரெண்டு பெட்டாலியன் சோல்ஜர்ஸ், அதாவது ஆயிரத்தி அறுநூறு சோல்ஜர்ஸ் இறந்துருவாங்க. அதுல டாமோட அண்ணன் ஜோசப் பிளேக்கும் ஒருத்தனா இருப்பான். டாம் பிளேக் அவனால கண்டிப்பா இந்த மிஷனை கரெக்டா முடிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் தேவையான எல்லா சப்ளைசஸையும் வாங்கிக்கிறாங்க. லூட்டினன்ட் இந்த லைனை விட்டு இவங்க வெளில போறதுக்கான பெர்மிஷன் லெட்டரையும் அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்புறாரு. ஜெனரல் எரின்மோர் இந்த மிஷனுக்கு இவங்க ரெண்டு பேரை மட்டும் தனியா அனுப்புறாரு. அது வில்லியம் ஸ்கோஃபீல்டுக்கு பயமா இருக்கு. ஆனா ஜெனரல் தனியா போனாதான் ஃபாஸ்டா டிராவல் பண்ண முடியும்னு ஸ்ட்ராங்கா நம்புறாரு. டாம் பிளேக் கிட்ட வில்லியம் இந்த மிஷனை பத்தி பேசணும்னு பாக்குறான். ஆனா டாம் வில்லியம் இந்த மிஷனை ஸ்டாப் பண்ண ஏதாவது சொல்லிட போறான்னு வேக வேகமா நடந்து போக பின்னாடியே வில்லியமும் நடந்து போறான். வில்லியம்க்கு இந்த மிஷனை நினைச்சா பயங்கர பயமா இருக்கு. அட்லீஸ்ட் இருட்டுனதுமாவது கிளம்பலான்னு டாம்கிட்ட சொல்லி பாக்குறான். ஆனா டாம் கேட்கல, நடந்து போயிட்டே இருக்கான். வில்லியம்க்கு ஒருவேளை இவங்க கடந்து போக வேண்டிய நோ மேன் லேண்ட்ல இருந்து ஜெர்மன்ஸ் உண்மையா பின்வாங்கவே இல்லைன்னா தொக்கா மாட்டிப்போன்னு பயமா இருக்கு. டாம் கிட்ட வில்லியம் நம்ம ஒன்பது மைல்ஸ் நடந்து போகணும், மேக்சிமம் அதுக்கு எட்டு மணி நேரம் ஆகும், அதனால நைட்ல டிராவல் பண்ணாலே போதும்னு சொல்றான். ஆனா டாம் அவனோட அண்ணன் உயிர் விஷயத்துல எந்த ரிஸ்க்கும் எடுக்க விரும்பல.
ரொம்ப நேரமா நடந்த ரெண்டு பேரும் ஃப்ரண்ட் லைன் கிட்ட வந்துட்டாங்க. இப்ப இவங்க ஃப்ரண்ட் லைன் மேஜர் ஸ்டீவன்சனை தேடி கண்டுபிடிக்கணும். டாம் வேக வேகமா நடந்து போகும்போது ஒரு காயம்பட்ட சோல்ஜரை தெரியாம இடிச்சிட்டான். அதனால அவன் கூட இருந்த சோல்ஜர் டாம் கிட்ட பிரச்சனை பண்ண, அப்ப வில்லியம் வந்து நாங்க ஜெனரல் சொன்ன ஒரு மிஷனுக்காக போறோம்னு சொல்லி நடந்ததுக்கும் சாரி கேட்டுட்டு டாம கூப்பிட்டுக்கிட்டு கிளம்புறான். வில்லியம் இதுக்கு முன்னாடி பேட்டில் ஆஃப் சோமின்னு சொல்லப்படுற ஒரு மேஜர் பேட்டில்ல சோல்ஜரா இருந்து சண்டை போட்டிருக்கான். அதுக்காக அவனுக்கு மெடலும் கிடைச்சிருக்கு. ஆனா வில்லியம் அந்த மெடலை அவனோட ட்ரெஸ்ல பின் பண்ணிக்கவே இல்லை. ஏன்னா வில்லியம் அதை பெரிய பெருமையா கூட நினைக்கல. ஃப்ரண்ட் லைன்ல எப்பவும் சண்டை நடந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா எனிமி லைன் அங்கிருந்து கொஞ்சம் தூரத்திலேயே தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு இவங்களுக்கு பெருசா எந்த சத்தமும் கேட்கல. அதுவே பெரிய ஆச்சரியமா தான் இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு சோல்ஜர் கிட்ட மேஜர் ஸ்டீவன்சன் எங்க இருக்காருன்னு விசாரிக்கிறானுங்க. அப்பதான் அந்த சோல்ஜர் மேஜர் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இறந்துட்டாரு, இப்ப லூட்டினன்ட் லெசைல் தான் கமாண்ட்ல இருக்காருன்னு சொல்லி அவர் இருக்க இடத்துக்கு இவங்களை அனுப்புறான். டாம் அண்ட் வில்லியம் சேர்ந்து லூட்டினன்ட் லெசைல தேடி கண்டுபிடிச்சு அந்த ஃப்ரண்ட் லைனை தாண்டி எனிமி லைனுக்குள்ள போக தேவையான ஆர்டரை அவர்கிட்ட கொடுக்கறாங்க. லூட்டினன்ட்டும் ஆர்டரை படிச்சு பார்த்துட்டு ஒரு நாள் ஃபுல்லா ஜெர்மன்ஸ் அட்டாக் பண்ணல, உடனே ஜெர்மன்ஸ் அவங்க லைனை காலி பண்ணிட்டு போயிட்டதா ஜெனரல் முடிவு பண்ணிட்டாரான்னு நக்கலா சொல்லிட்டு ஃப்ரண்ட் லைனை விட்டு வெளில போறதுக்கான வழியை அவங்களுக்கு காட்டுறாரு. லூட்டினன்ட் ஜெர்மன் லைன் வரைக்கும் சேஃபா போறதுக்கான வழியை அவங்க ரெண்டு பேருக்கும் சொல்லிட்டு சேஃப்டிக்காக ஒரு பிளார் கன்னையும் அவங்கள்ட்ட கொடுக்கறாரு. கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. பார்த்து பார்த்து சேஃபா ரெண்டு பேரும் ஃப்ரண்ட் லைனை விட்டு மேலே ஏறி போறாங்க. நல்ல வேலையா ஜெர்மன்ஸ் யாரையும் இவங்களை பார்த்து ஷூட் பண்ணல. ரெண்டு பேரும் அப்படியே பொறுமையா குனிஞ்சுக்கிட்டே நடந்து போயிட்டே இருக்காங்க. வார் நடந்துகிட்டு இருந்த இடம்ன்றதால கம்பி வேலியெல்லாம் குப்பை மாறி அங்கங்க கலைஞ்சு போய் கிடக்கு. வில்லியம் தெரியாம கம்பி வேலிய புடிச்சிட்டான். அப்ப அது அவனோட கைய லைட்டா கிழிச்சிட்டு வில்லியம் அண்ட் டாம் ஒரு சின்ன பள்ளம் அங்க இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் அதுக்குள்ளேயுமே போய் நல்லா மறைஞ்சுக்கிறாங்க. வார் நடந்த இடம்ன்றதால எக்கச்சக்க டெட் பாடிஸ் அங்கங்க கடக்கிறதையுமே இவங்களால பார்க்க முடியுது. ஒரு பிளேன் இவங்க ரெண்டு பேரையும் கிராஸ் பண்ணி பறந்து போது உடனே ரெண்டு பேரும் மறைஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் தான் அது அவங்க நாட்டை சேர்ந்த பிளேன் அவங்களுக்கு தெரியுது. மறுபடியும் ரெண்டு பேரும் நடக்கிறாங்க. கொஞ்சம் தூரம் நடந்ததும் ஒரு பெரிய குட்டை மாதிரி ஒண்ணு குறுக்க வருது. அதுக்குள்ள இறங்கி மறைஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த குட்டையவும் தாண்டி போயிடுறாங்க. இப்ப எனிமியோட ஃப்ரண்ட் லைனை பார்த்துட்டாங்க. ரெண்டு பேரும் வேகமா ஓடி போய் உள்ள யாராவது இருக்காங்களான்னு பார்த்தா உள்ள யாருமே இல்லை. இப்பதான் ரெண்டு பேருக்குமே நிம்மதியா இருக்கு. ரெண்டு பேரும் ஜெர்மன் ஃப்ரண்ட் லைனுக்குள்ள இறங்கி நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இப்பதான் இவங்களுக்கு ஜெனரல் எரின்மோர் சொன்ன மாதிரியே ஜெர்மன்ஸ் இந்த இடத்துல இருந்து பின்வாங்கிட்டாங்கன்னு தெரியுது. வில்லியம் அவனோட கையில அடிபட்டதால அந்த காயத்தை கழுவி கட்டு போட்டுக்கிறான். ஒரு இடத்துல நெருப்பு கறி சூடா இருக்கிறத ரெண்டு பேரும் பாக்குறாங்க. சோ ஜெர்மன்ஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த இடத்தை விட்டு கிளம்பியிருக்காங்க. டாம் ஒரு சுரங்க வழியை கண்டுபிடிக்கிறான். அது வழியா வில்லியமையும் கூப்பிட்டு போறான். உள்ள ஜெர்மன் சோல்ஜர்ஸ் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான இடம்லாம் இருக்கு. அதை பாக்குற இந்த சோல்ஜர்ஸ்க்கு லைட்டா பொறாமையா தான் இருக்கு.
ஜெர்மன்ஸ் அங்க ட்ரிப் ஒயர் டிராப்பை செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை வில்லியம் பார்த்துட்டு சேஃபா நடந்து போக பார்க்க அப்பன்னு பார்த்து ஒரு பெருச்சாலி வேகமா ஓடி போய் ட்ரிப் ஒயர்ல மோதிடுது. கடைசியில பாம்பும் பிளாஸ்ட் ஆகிடுது. டாம் தப்பிச்சுட்டான், ஒன்னும் ஆகல. ஆனா வில்லியம் மேல சின்ன சின்ன பாறைங்கெல்லாம் விழுந்து கீழே போய் லைட்டா மாட்டிக்கிட்டான். கஷ்டப்பட்டு டாம் பாறையெல்லாம் நகர்த்தி வில்லியமை வெளில எடுத்துட்டான். கொஞ்ச நேரத்துல வில்லியமும் கண் முழிச்சுட்டான். அந்த மொத்த ஸ்ட்ரக்சருமே பாம் பிளாஸ்டால கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிக்குது. அதனால டாம் வில்லியமை கூப்பிட்டுக்கிட்டு வேக வேகமா அந்த சொரங்கத்துக்குள்ள வழியை கண்டுபிடிச்சு போயிட்டே இருக்கான். ஒரு இடத்துல வெறும் பள்ளத்தாக்கு தான் இருக்கு. சோ ஜம்ப் பண்ணி தான் தாண்டி போகணும். டாம் ஈஸியா ஜம்ப் பண்ணி தாண்டிட்டான். வில்லியம்க்கு கண்ணுல தூசி விழுந்து கண்ணு தெரியல. அப்ப வில்லியம் டாம் சொல்ற மாதிரியே ஜம்ப் பண்ணி இந்த பக்கம் வந்துட்டான். ரெண்டு பேரும் வேக வேகமா நடந்து அந்த சுரங்கம் உடையறதுக்குள்ள அந்த இடத்தை விட்டு எப்படியோ வெளில வந்து சேர்ந்துட்டாங்க. வில்லியம் கண்ணுக்குள்ள எக்கச்சக்க டஸ்ட்லாம் விழுந்துடுச்சு. அதனால தண்ணியை வச்சு மூஞ்சிய நல்லா கழுவிக்கிறான். வில்லியம் டிராப்ல மாட்டின கடுப்புல டாம் கிட்ட ஏன்டா என்ன உன் கூட கூப்பிட்டு வந்தேன்னு சொல்லி சண்டை போடுற மாதிரி பேசுறான். அப்ப டாம் என்ன மிஷின் நமக்கு கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, நான் ஈஸியா ஏதாவது இருக்கும்னு தான் நினைச்சேன்னு சொல்லி வில்லியம சமாதானப்படுத்துறான். அப்புறம் டாம் பிளார் கன்னை மேல் நோக்கி ஃபயர் பண்றான். ஏன்னா ஜெர்மன்ஸ் பின் வாங்கிட்டாங்கன்னு அவனோட சோல்ஜர்ஸ்க்கு சிக்னல் கொடுக்கறதுக்காக தான். ஜெர்மன்ஸ் அந்த இடத்தை விட்டு வேக வேகமா கிளம்பி போயிருக்காங்க. அவங்களோட பெரிய பெரிய கன்ஸ் எல்லாம் கூட சடனா எடுத்துட்டு போக முடியாதுன்றதால டேமேஜ் பண்ணி போட்டுட்டு போயிருக்காங்க. வில்லியம் அப்செட்டா இருக்கான்றதால டாம் வில்லியம் கிட்ட நல்லா ஜாலியா பேசுறான். ஜோக்ஸ்லாம் சொல்லி வில்லியம சிரிக்க வைக்கிறான். வில்லியம் அவனோட மெடலை ஒரு பாட்டில் வைன்காக ஒரு பிரெஞ்சு கேப்டன் கிட்ட வித்துட்டதா சொல்றான். அப்ப டாம் எதுக்காக அப்படி பண்ண, மெடலுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதுக்காக எக்கச்சக்க சோல்ஜர்ஸ் உயிரை கொடுத்திருக்காங்கன்னு சொல்றான். ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் நடந்து தனியா ஃபார்ம் ஹவுஸ் இருக்க மாதிரியான ஒரு வீடு இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்றானுங்க. அந்த இடத்துல யாருமே தங்கியில்லாத மாதிரி தான் இருக்கு. இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா தான் போறானுங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் அந்த வீட்டை ஃபுல்லா செக் பண்றானுங்க. ஆனா அங்க யாருமே இல்ல. வில்லியம் ஃபார்ம போய் செக் பண்றான். அங்க ஃப்ரெஷ்ஷான மாட்டு பாலை கூட அப்பதான் கறந்து போட்டுட்டு போயிருக்காங்க. வில்லியம் நிம்மதியா அந்த பாலை மொண்டு குடிக்கிறான். அதுக்கப்புறம் அவனோட பாட்டில்லையுமே அந்த பாலை ஃபில் பண்ணிக்கிறான். திடீர்னு வானத்துல பிளேன்ஸோட சத்தம் கேட்க இவங்களுமே என்னன்னு பார்த்தா வானத்துல ரெண்டு மூணு பிளேன்ஸ் பறந்துட்டு இருக்குங்க. ரெண்டு பிரிட்டிஷ் பிளேன்ஸ் சேர்ந்து ஒரு ஜெர்மன் பிளேனை அட்டாக் பண்ணி அதை கீழே தள்ளிட்டதை இவனுங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறானுங்க. கீழே விழ போன ஜெர்மன் பிளேன் நேரா இவங்க கிட்டயே விழ வருது. ரெண்டு பேரும் ஓடி போய் கீழே விழுந்து எப்படியோ தப்பிச்சுட்டானுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்க அந்த பிளேன்ல இருந்து அந்த ஜெர்மன் பைலட்டை காப்பாத்துறாங்க. வில்லியம் அவனை கொன்னுடலாம் அதான் நல்லதுன்னு சொல்றான். ஆனா டாம் கேட்கல. வில்லியம போய் தண்ணி எடுத்துட்டு வர சொல்ல வில்லியமும் போய் பம்ப்ல தண்ணியை அடிச்சு எடுக்க ஆரம்பிக்கிறான். திடீர்னு அந்த ஜெர்மன் பைலட் டாம கத்தியால நல்லா குத்திட்டா. அதை பார்த்த வில்லியம் உடனே அந்த பைலட்டை கண்ணால சுட்டு அவனை கொன்னு போட்டுட்டான். கத்தி குத்து பட்டதுல டாம் நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. வில்லியமும் எப்படியாவது டாம காப்பாத்திடலான்னு பல வழியில ட்ரை பண்றான். ஆனா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. டாம் கிப்பா அவன் சாக போறான்னு நல்லா புரிஞ்சுட்டு அதனால அவன் கிட்ட இருக்க அவனோட ஃபேமிலி போட்டோவை எடுத்து அவனோட நெஞ்சோட சேர்த்து வச்சுக்கிறான். அப்புறம் வில்லியம் கிட்ட அவனோட அம்மாக்கு நான் சாகும்போது ரொம்ப தைரியமா இருந்தேன்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி போட சொல்றான். வில்லியம் நான் எப்படியாவது செகண்ட் ஹெவன்ஸை தேடி கண்டுபிடிச்சு மெசேஜை டெலிவரி பண்றேன், உன்னோட பிரதரையும் காப்பாத்துறேன்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறான். கடைசியா அந்த இடத்துலயே டாமும் இறந்துட்டான். வில்லியமால டாமோட இழப்பை தாங்கிக்க முடியல. அப்புறம் டாம் கிட்ட இருக்க ஆர்டர் லெட்டர், அப்புறம் டாமோட பர்சனல் திங்ஸ், டாமோட ரிங், கடைசியா டாமோட பேட்ச் எல்லாத்தையுமே எடுத்து பத்திரமா வச்சுக்கிறான். வில்லியம் டாமோட பாடியை இழுத்துட்டு போறான். அப்ப அங்க சில பிரிட்டிஷ் சோல்ஜர்ஸ் எல்லாம் வராங்க. அவங்களுமே வில்லியம்க்கு ஹெல்ப் பண்றாங்க. மூணு பேரும் சேர்ந்து டாம் பாடியை ஓரமா ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. அங்க அந்த சோல்ஜர்ஸோட கமாண்டரும் வந்துட்டாரு. அவர்கிட்ட வில்லியமும் அவனோட மிஷன் பத்தி டீடைலா சொல்றான். டாம்க்கு நடந்ததை பத்தியும் சொல்றான். கமாண்டரும் இக்கோஸ்ட் டவுனுக்கு போற வழியா தான் போறாரு. அதனால வில்லியம்க்கு கொஞ்ச தூரம் லிஃப்ட் கொடுக்கலான்னு முடிவு பண்ணி அவனையும் கூப்பிட்டு போறாரு. கமாண்டர் அவரோட டிவிஷனோட சேர்ந்து தான் டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காரு. போற வழியில ஒரு பெரிய மரக்கட்டை வழியில விழுந்து கிடந்திருக்கு. அதான் அங்க நிறுத்திருக்காரு. டிவிஷன் மொத்தமும் சேர்ந்து வழியில கிடக்கிற மரத்தை நகர்த்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஒரு புது பிரிட்டிஷ் லைனுக்கு ஆள் தேவைப்படுறதால அந்த இடத்துக்கு டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. கமாண்டர் அவங்க டிராவல் பண்ணி போயிட்டு இருக்க ஒரு வண்டியில வில்லியமையுமே ஏத்தி விடுறாரு. சோல்ஜர்ஸோட சேர்ந்து வில்லியமும் அந்த வண்டியிலேயே போறான். சோல்ஜர்ஸ் எல்லாரும் வண்டியில ரொம்ப ஜாலியா பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா எதையுமே வில்லியமால ரசிக்க முடியல. போயிட்டு இருந்த ட்ரக் திடீர்னு நின்னுடுது. என்னன்னு எல்லாரும் இறங்கி பார்த்தா ட்ரக் சேத்துல நல்லா மாட்டிக்கிச்சு. டிரைவர் என்ன பண்ணாலும் வண்டி வெளில வரல. வில்லியம் சோல்ஜர்ஸ் எல்லாரையும் வண்டியில இருந்து இறங்க சொல்ல சோல்ஜர்ஸும் இறங்குறாங்க. சோல்ஜர்ஸை சேர்த்து வில்லியம் வண்டியை தள்ள வைக்கிறான். ஆனா சில சோல்ஜர்ஸ் அதை பெருசா எடுத்துக்கல. அப்பதான் வில்லியம் அவன் ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டா ஒரு மெசேஜை டெலிவரி பண்ண போகணும்னு சொல்லி எல்லாரையுமே வண்டியை தள்ள வைக்கிறான். எல்லாரும் சேர்ந்து தள்ளுறாங்க. அப்பவும் வண்டி நகரல. கடைசியா எப்படியோ கஷ்டப்பட்டு வண்டியை சேத்துல இருந்து வெளில தள்ளிட்டாங்க. மறுபடியும் எல்லாரும் வண்டியில ஏறிட்டாங்க. வண்டியும் அங்க இருந்து கிளம்பிடுது. வில்லியம் அந்த சோல்ஜர்ஸ் கிட்டயும் அவனோட மிஷன் பத்தி சொல்றான். அப்பதான் சோல்ஜர்ஸ்க்கு அது ஆயிரத்தி அறுநூறு பேரோட உயிரை காப்பாத்த போற ரொம்ப ரொம்ப முக்கியமான மிஷன் புரியுது. சோல்ஜர்ஸ்ல ஒருத்தன் வில்லியம்க்கு சரக்கு கொடுக்கறான். அதையும் லைட்டா அவன் குடிச்சிக்கிறான். கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணி போனதும் ட்ரக் மறுபடியும் ஒரு இடத்துல நிக்குது. என்னன்னு பார்த்தா வில்லியமை டிராப் பண்ண வேண்டிய இடம் வந்துட்டு சோல்ஜர்ஸ் எல்லாரும் இந்த மிஷனை முடிக்க வில்லியம்க்கு விஷ் பண்றாங்க. கமாண்டர் இந்த இடத்துல இருந்து எப்படி இக்கோஸ்ட் டவுனுக்கு போகணும்ன்ற வழியை வில்லியம்கிட்ட சொல்லிட்டு, நீ கர்னல் மெக்கன்சியை பார்க்கும்போது பண்ண போற அட்டாக் டிராப்ன்றதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்குன்ற மாதிரி பேசு, சில பேர் எதை பத்தியும் கவலைப்படாம சண்டை மட்டும்தான் போட பாப்பாங்கன்னு அட்வைஸ் பண்ணி வில்லியம அனுப்பி வைக்கிறாரு. வில்லியம்க்கு முன்னாடி வாரால முழுசா இடிஞ்சு போன ஒரு டவுன் ஒண்ணு இருக்கு.
அதை தாண்டி தான் அவன் இப்ப டிராவல் பண்ணி போகணும். வில்லியம் முதல்ல ரொம்ப மோசமா உடைஞ்சு போயிருக்க ஒரு பிரிட்ஜ் ஒன்ன தாண்டி நடந்து போயிட்டு இருக்கான். திடீர்னு தூரத்துல இருந்து யாரோ ஒருத்தன் இவனை எய்ம் பண்ணி ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். வில்லியமும் பயத்தோட வேக வேகமா அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி போய் ஒரு சேஃபான இடத்துல நல்லா மறைஞ்சிக்கிறான். அப்புறம் அந்த ஷூட்டர் எங்க இருக்கான்னு தேடுறான். கடைசியா அந்த ஷூட்டர் ஷூட் பண்ற டைரக்ஷனை வச்சு அவன் பக்கத்துல இருக்க பில்டிங்குள்ளதான் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறான். வில்லியமும் எய்ம் பண்ணி ஒரு ரெண்டு வாட்டி ஷூட் பண்றான். அப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாக்குறான். ஆனா அவன் ஷூட் பண்ணவே இல்லை. வில்லியம் பாதுகாப்பா அந்த பில்டிங் கிட்ட வந்து பொறுமையா அந்த பில்டிங் குள்ளேயுமே போறான். அடுத்ததா மாடிக்கு ஏறி போய் ஷூட்டர் இருந்த ரூமை பொறுமையா திறக்கிறான். அப்ப கரெக்டா ரெண்டு பேருமே மாறி மாறி ஷூட் பண்ணிக்கிறாங்க. படியில கீழே விழுந்ததுல வில்லியம் மயங்கிட்டான். ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா தான் வில்லியம் கண் முழிக்கிறான். இப்ப நைட் ஆகிட்டு இருட்டிட்டு பொறுமையா வில்லியம் மேல போய் பார்த்தா அந்த ஷூட்டரை இவன் ஷூட் பண்ணதுல இறந்து கிடக்குறான். வில்லியம்க்கு லைட்டா ஷூட் பண்ணப்ப படிக்கட்டுல இருந்து கீழே விழுந்ததுல தலையில அடிபட்டிருக்கு. இருந்தாலுமே நடந்து போக ஆரம்பிக்கிறான். மறுபடியும் ஏதோ ஒரு மூலையில இருந்து ஒரு எனிமி வில்லியமை பார்த்துட்டு ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். வில்லியமும் வேக வேகமா அங்கங்க பதுங்கி பதுங்கி ஓட ஆரம்பிக்கிறான். ஜெர்மன்ஸ் பிளார்ஸ கொளுத்தி கொளுத்தி எனிமீஸ தேடிக்கிட்டே தான் இருக்கானுங்க. அதனால ரொம்ப ரொம்ப சேஃபா ஒரு ஒரு ஸ்டெப்பையும் பார்த்து பார்த்து எடுத்து வச்சுதான் வில்லியம் போயிட்டு இருக்கான். வில்லியம ஒரு எனிமி நேருக்கு நேராவே பார்த்துட்டு ஷூட் பண்ணிக்கிட்டு துரத்திட்டு ஓடி வரான். இவனும் விடாம வேக வேகமா ஓடி போய் ஒரு பில்டிங்குள்ள எனிமிக்கு தெரியாம நல்லா மறைஞ்சுக்கிட்டான். வில்லியம் அந்த பில்டிங்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு பொண்ணை பாக்குறான். அவ ரொம்ப ரொம்ப பயத்துல இருக்கா. அவ இங்க ஒண்ணு இல்ல, என்னை விட்டுடுங்கன்ற மாதிரி எல்லாம் சொல்றா. அந்த பொண்ணு அந்த டவுனை சேர்ந்த பொண்ணு தான், பிரெஞ்சுல பேசுறா. அதனாலயே அவ பேசுறது இவனுக்கு புரியல, இவன் பேசுறது அவளுக்கு புரியல. வில்லியம் நான் எனிமி இல்ல, நான் ஃப்ரெண்டு தான், இந்த டவுன் தான் இக்கோஸ்ட் டவுனான்னு கேட்க அவளும் ஆமான்னு சொல்ல வில்லியம் நான் கிராசியல் சூட்டுன்ற இடத்துக்கு போகணும்னு சொல்றான். அவ உடனே பக்கத்துல இருக்க ரிவரை தாண்டி போனா அந்த இடம் வந்துடும்னு சொல்றா. தலையில அடிபட்டு இருக்கிறது வில்லியம்க்கு நல்லா வலிக்க ஆரம்பிக்க அவனும் அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கிறான். அந்த பிரெஞ்சு பொண்ணும் வந்து வில்லியம் தலையில அடிபட்டிருக்க காயத்தை கிளீன் பண்ணிட்டு அப்புறம் அவனுக்கு ஆறுதலா காயத்தை நல்லா அழுத்தி புடிச்சுக்கிறான். அந்த இடத்துல ஒரு குழந்தை ஒண்ணு இருக்கு. அது ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தைய அந்த பிரெஞ்சு பொண்ணு தான் பாத்துக்கிறா. ஆனா அது அவ குழந்தை இல்ல, அவளுக்கு அந்த குழந்தை யாரோடதுன்னு கூட தெரியாது. வில்லியம் அவன் கிட்ட இருக்க சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து அந்த பொண்ணுக்கும் குழந்தைக்கும் கொடுக்கறான். பிரெஞ்சு பொண்ணு குழந்தையால இதெல்லாம் சாப்பிட முடியாது, அவளுக்கு பால் வேணும்னு சொல்ல வில்லியம் முன்னாடி அவனோட வாட்டர் பாட்டில்ல புடிச்சு வச்ச பாலை அவள்கிட்ட கொடுக்கறான். வில்லியம் பேச பேச அந்த குழந்தை சிரிக்குது. அதனால அவனுமே பேசிக்கிட்டே இருக்கான். இப்ப கிட்டத்தட்ட விடிய போது அதனால வில்லியம் வேக வேகமா அங்க இருந்து கிளம்புறான். அந்த பொண்ணு அவனை தடுக்க பாக்குறா. ஆனா வில்லியம் வேற வழி இல்லாம அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு கிளம்புறான். மறுபடியும் வேக வேகமா நடந்து போக ஆரம்பிக்கிறான். வழியில ஒரு எனிமி சோல்ஜர் குடிச்சிட்டு வந்து வாமிட் பண்ணிட்டு இருக்கான். இப்ப வில்லியம் அங்க இருந்த பில்டிங் குள்ள போறான். அங்க ஒரு சோல்ஜர் இருக்கான். ரெண்டு பேருமே பாத்துக்கிட்டாங்க.
வில்லியம் உடனே அந்த சோல்ஜர் வாயை பொத்திட்டான். வில்லியம் அந்த சோல்ஜரை கத்தாம அமைதியா இருக்க சொல்லிட்டு கையை எடுக்க அவனும் இன்னொரு சோல்ஜரை கத்தி கூப்பிட வில்லியம் அவன் கூட தாறுமாறா சண்டை போட ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சண்டை போட கடைசியில வில்லியம் அந்த சோல்ஜரை கொன்னுட்டான். அப்புறம் அந்த போத சோல்ஜருமே உள்ள வந்துட வில்லியம் அவனை அடிச்சு போட்டுட்டு வேக வேகமா அங்கிருந்து ஓடி போறான். ஜெர்மன்ஸ் அங்கங்க இருந்து வில்லியமை பார்த்துட்டு ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வில்லியமும் நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கான். கடைசியா அந்த பொண்ணு சொன்ன ரிவரை பார்த்துட்டு அதுலயே எகிரி குதிச்சு தப்பிச்சுட்டான். கொஞ்ச தூரத்துக்கு வில்லியம் அந்த ரிவர்லயே அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கான். கடைசியா போய் ஒரு அருவியிலையுமே விழுந்துட்டான். ஆனா அவனுக்கு ஒன்னும் ஆகல, தப்பிச்சுட்டான். வில்லியம் ஒரு மரக்கட்டையை புடிச்சுக்கிட்டு மிதந்து போறான். அப்புறம் நீச்சல் அடிச்சுக்கிட்டு மறுபக்கம் கரைக்கு போலான்னு போறான். வழியில எக்கச்சக்க டெட் பாடிஸ் வழியை பிளாக் பண்ணி மிதந்துட்டு இருக்கு. வில்லியம் கஷ்டப்பட்டு அதுங்க மேலேயே ஏறி மறுபக்க கரைக்கு வந்து சேர்ந்துட்டான். வில்லியம் அவனுக்கு நடந்ததெல்லாம் நினைச்சு கதறி கதறி அழுறான். அப்ப தூரத்துல யாரோ பாடுற சவுண்ட் அவனுக்கு கேக்குது. உடனே அந்த சவுண்ட ஃபாலோ பண்ணி போறான். அங்க சில சோல்ஜர்ஸ்லாம் ஒன்னா சேர்ந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. வில்லியமும் டயர்டா அங்கேயே உட்காந்து பாட்டை கேட்க ஆரம்பிக்கிறான். அப்புறம் எல்லா சோல்ஜர்ஸும் அங்க இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் வில்லியம் எல்லாரும் பார்த்துட்டு யார் அவன்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் வில்லியம் நான் செகண்ட் டெவன்ஸை தேடி வந்தேன், உடனே நான் அவங்களை கண்டுபிடிக்கணும்னு சொல்ல சோல்ஜர்ஸ் நாங்க தான் செகண்ட் டெவன்ஸ்னு சொல்றாங்க. இப்ப மார்னிங் ஆகிட்டதால அட்டாக்க ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு வில்லியம் நினைச்சான். வில்லியம் நினைச்சதும் கரெக்ட் தான். ஏன்னா இந்த சோல்ஜர்ஸ்லாம் second battalion first battalion already attack பண்ண முன்னாடி போயிட்டு இருக்காங்க. வில்லியம் கர்னல் மெக்கன்சி லைனோட ஆரம்பத்துல சண்டை ஆரம்பிக்க போற இடத்துல தான் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேக வேகமா அவரை கண்டுபிடிக்க போறான். வில்லியம் லைன்குள்ள போயிட்டு இருக்க எல்லா சோல்ஜர்ஸையுமே நகர சொல்லிக்கிட்டு வேக வேகமா உள்ள ஓட ஆரம்பிக்கிறான். லைன்குள்ள அட்டாக் பண்ண சோல்ஜர்ஸ் எல்லாருமே தயாரா இருக்காங்க. விடாம வில்லியமும் கர்னலை தேடி ஓடிக்கிட்டே இருக்கான். ஜெர்மன்ஸ் அந்த பக்கத்துல இருந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்க சண்டையும் ஆரம்பிச்சுட்டு வில்லியம் கர்னல் எங்க இருக்காருன்னு ஒரு கேப்டன் கிட்ட விசாரிச்சு தெரிஞ்சுக்கிறான். இப்ப வில்லியம்க்கு லைன்ல போனா கர்னல் கிட்ட வேகமா போக முடியாதுன்னு தெரியுது. அதனால லைனை விட்டு மேல ஏறி ஆபத்தான முறையில வேக வேகமா ஓட ஆரம்பிக்கிறான். அதே நேரம் பிரிட்டிஷ் ஃபர்ஸ்ட் வேவையுமே சண்டை போட அனுப்பிட்டாங்க. வில்லியம் மறுபடியும் லைன்குள்ளேயே வந்துட்டான். அப்புறம் கர்னல் ரூம் கிட்டையும் வந்துட்டான். ஆனா அவனை உள்ள விடல. அப்புறம் சண்டை போட்டு அவன் உள்ள போய் கர்னல் மெக்கன்சியை மீட் பண்றான். வில்லியம் அட்டாக்க ஸ்டாப் பண்ண சொல்லி சொல்றான். ஆனா மெக்கன்சி லேட் ஆகிட்டு இனிமேல் ஸ்டாப் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்றாரு. ஆனா மெக்கன்சிக்கு அந்த அட்டாக்க ஸ்டாப் பண்ண விருப்பம் இல்லை. ஏன்னா மெக்கன்சி அவரு தான் ஜெர்மன்ஸை இப்ப ஓட விட்டுக்கிட்டு இருக்கிறதா முழுசா நம்புறாரு. வில்லியம் இந்த அட்டாக் ஜெர்மன்ஸோட பக்கா பிளான்னு சொல்லி மெக்கன்சிக்கு புரிய வைக்கிறான். அப்புறம் அவரு அந்த ஆர்டர் லெட்டரை வாங்கி படிக்கிறாரு. உடனே கர்னல் மொத்த அட்டாக்கையுமே உடனே ஸ்டாப் பண்ண சொல்றாரு. வேக வேகமா அந்த நியூஸையும் மத்த சோல்ஜர்ஸும் பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. வில்லியம் அவனோட வேலையை முடிச்சிட்டான். அதனால அங்கிருந்து கிளம்புறான். அப்ப வெளில இருந்த ஆபீசர் கிட்ட லூட்டினன்ட் ஜோசப் பிளேக் எங்க இருக்காருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கிளம்புறான்.
ஜோசப் ஃபர்ஸ்ட் வேவ்ல தான் சண்டை போட போயிருக்காரு. அதனால அவரு கேஷுவாலிட்டியில இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால வில்லியம் அங்க போய் ஜோசப்பை தேட ஆரம்பிக்கிறான். ரொம்ப நேரமா அங்க இங்கன்னு வில்லியம் டாம் பிரதர் ஜோசப்பை தேடிக்கிட்டே இருக்கான். கடைசியா வில்லியம் லூட்டினன்ட் ஜோசப் பிளேக்கையுமே கண்டுபிடிச்சிட்டான். வில்லியம் பிளேக் கிட்ட டாம் பத்தின எல்லாத்தையுமே சொல்றான், அவனுக்கு நடந்ததையுமே சொல்றான். கடைசியா அவனோட பொருள் எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுக்கறான். நடந்த எல்லாத்தையும் கேள்விப்பட்ட ஜோசப்க்கு என்ன சொல்றதுனே தெரியல. டாமோட கடைசி நேரத்துல வில்லியம் அவன் கூட இருந்தது ஜோசப்க்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. இதோட nineteen seventeen படத்தோட முழு கதை விளக்கம் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ்கே. Tata, bye bye.